வணக்கம் நண்பர்களே, நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிறது மிதுன ராசி. இந்த மிதுன ராசிக்காரங்களுக்கு வருகின்ற ஆவணி மாதத்துலேருந்து எந்த மாதிரியான பலன்கள்லாம் கிடைக்கிறதுக்கு, இந்த மாதத்துலேருந்தாவது உங்களுடைய வாழ்க்கையில் நல்லது நடக்குமா, தொழிலில் வியாபாரத்தில் ஏதாவது முன்னேற்றம் இருக்குமா, மாற்றம் வருமா, அதேமாதிரி குடும்பத்தில் இருக்கிற பிரச்சனைக்கெல்லாம் நல்ல ஒரு சொல்யூஷன் கிடைக்குமா அப்படின்னு காத்துக்கிட்டு இருந்த உங்களுக்கு வருகின்ற ஆவணி மாதத்துலேருந்து எந்த மாதிரியான பலன்கள் கிடைக்கிறதுக்கு, இந்த மிதுன ராசிக்காரர்களுடைய இயல்பான குணங்கள் எவ்வாறு அமைந்திருக்கு அப்படிங்கிறதெல்லாம் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் மிதுன ராசிக்காரங்களாக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. இந்த மிதுன ராசிக்காரங்க புதனின் ஆதிக்கத்தில் பிறந்தவங்க. இந்த மிதுன ராசியில் லக்னமாகவோ ராசியாகவோ பிறந்தாங்க அப்படின்னா உலகமே உங்களை வியந்து பார்க்குற அளவுக்கு மிகப்பெரிய அறிவாளியாக பெரும்பாலும் இருப்பாங்க. குழந்தை பருவத்தில் கல்லூரி நாட்கள்லாம் பார்த்தீங்க அப்படின்னா இவங்களுடைய கொஞ்சம் மட்டம் தள்ளுற மாதிரி இருக்கும். கொஞ்சம் புத்திசாலியாக இல்லாமல் கொஞ்சம் மந்தமாக இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி இருந்திருப்பாங்க. ஆனால் படிப்பு முடித்துட்டு இவங்க வெளியில் வரும்போது ஒரு பெரிய சாதனையாளராக ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இவராக இப்படி அப்படிங்கிற மாதிரி ஆச்சரியப்படுற மாதிரி இருப்பாங்க நம்மளுடைய மிதுன ராசி அன்பர்கள். இவங்க இயல்பாகவே படிப்படியாக மேலுக்கு மேலே வர்றதுக்கான வாய்ப்பு நிறைய இருக்குது. அதே மாதிரி இந்த மிதுன ராசி அன்பர்கள் உலகின் போக்கையை மாற்றக்கூடிய மிகப்பெரிய அறிவாளிகள், புத்திசாலிகள் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா பெரிய கண்டுபிடிப்பாளர்களாக ஆகிறதுக்கான வாய்ப்புலாம் நம்மளுடைய மிதுன ராசி அன்பர்களுக்கு பெரும்பாலும் இருக்கும். அதே மாதிரி பணத்தை விட புகழுக்கே அதிக முக்கியத்துவம் கொடுக்கக்கூடியவங்களா நம்மளுடைய மிதுன ராசி அன்பர்கள் பெரும்பாலும் இருப்பாங்க. இந்த மிதுன ராசிக்காரர்களுக்கு கற்றுக்கொள்ளும் ஆர்வம் அப்படிங்கிறது ரொம்ப அதிகமாகவே இருக்கும். எல்லாத்தையுமே தெரிந்து கொள்ளணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய மிதுன ராசி அன்பர்கள் அமெரிக்கா அதிபர்லேருந்து வீட்டு அடுப்பங்கரை வரையிலும் எல்லாத்தையும் தெரிந்து கொள்ளணும் அப்படிங்கிற ஒரு ஆர்வம் இவங்களுக்கு அதிகமாகவே இருக்கும். ஆனால் ஒன்றை பற்றி முழுமையாக தெரிந்து கொள்கிறதுக்கு முன்னாடியே இன்னொரு விஷயத்தை பற்றி ஒரு ஆர்வம் இவங்களுக்கு அதிகமாக வர ஆரம்பிச்சிடும். இது இவங்களுக்கு இயல்பாகவே நடக்கக்கூடிய ஒரு விஷயம். இதனால தான் இவங்களுக்கு எல்லா விஷயத்துலையுமே இரட்டை சிந்தனை உடைய மனநிலை இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி இவங்க கொஞ்சம் பலவீனமாக இருக்கிறதுக்கு காரணமும் இந்த இரட்டை சிந்தனையாக கூட இருக்கலாம். அதே மாதிரி நம்மளுடைய மிதுன ராசி அன்பர்களுக்கு இந்த மாதிரி திறமை இருக்குது. என்னென்னா மற்றவங்களுக்கு அறிவுரையை ரொம்ப பக்குவமாக சொல்லக்கூடியவங்களா மிதுன ராசி அன்பர்கள் இருப்பாங்க. ஆனால் அதை இவங்க வந்து சொந்த வாழ்க்கையில் கடைபிடிக்கிறது அப்படிங்கிறது கொஞ்சம் சிரமமான விஷயமா தான் இருக்கும். எல்லாவற்றிலுமே அடுத்தவங்களுடைய ஆலோசனையை கேட்டு வைத்து கொண்டு இறுதியில் அவங்க ஒரு முடிவு எடுப்பாங்க, அதை தான் செய்வாங்க. எல்லோரோட அரவணைப்பும் இவங்க மேலே ஓரளவுக்கு இருக்கும். அதே மாதிரி எல்லோரோட அரவணைப்பும் வேணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்களாகவும் நம்மளுடைய மிதுன ராசி அன்பர்கள் பெரும்பாலும் இருப்பாங்க. இவங்களுக்கு காலை வாரி விடுறது அந்த மாதிரி பழக்கம்லாம் இவங்களுக்கு அதிகமாக இருக்காது. அந்த செயலில் அவங்க ஈடுபடவும் மாட்டாங்க. மிதுன ராசிக்காரர்களுடைய ராசி அதிபதி புதன். புதன் ஆதிக்கத்தில் பிறந்ததுனால இவங்களுக்கு புத்தகம் படிக்கிறது, மற்றவங்களுக்கு அறிவுரை கூறுறது, அப்புறம் விருந்தளிக்கிறது, தொழிலாளிகளுக்கு நிதி, சட்டம் இந்த மாதிரி ஆலோசனை வழங்குறது, இது எல்லாமே இவங்களுக்கு பிடித்தமான ஒரு செயல். அதே மாதிரி பேச்சாற்றல், வழக்கறிஞர், ஆடிட்டிங் இந்த மாதிரி தொழிலும் இவங்களுக்கு ஏற்றமான தொழிலாக தான் இருக்கும். பெரும்பாலும் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய மிதுன ராசி அன்பர்களுக்கு ஒரு 33 வயதுக்கு மேலே பார்த்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு படிப்படியான முன்னேற்றத்தை இவங்க பார்க்கலாம். இவங்களுக்கு ஏற்ற நிறம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பச்சை நிறம். ஏற்ற தெய்வம் அப்படின்னா திருப்பதி ஏழுமலை வெங்கடாஜலபதி. அவரை தொடர்ந்து வழிபட்டாங்க அப்படின்னா நிச்சயமாக நல்ல ஒரு முன்னேற்றம் எங்கள் வாழ்க்கையில் ஏற்படும். சரி, நம்மளுடைய மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த ஆவணி மாதத்திலோட கிரக நிலை எவ்வாறு அமைந்திருக்கு, இந்த ஆவணி மாதத்துலேருந்தாவது உங்களுடைய வாழ்க்கையில் ஏதாவது மாற்றம் வருமா அப்படின்னு காத்துக்கிட்டு இருந்தவங்களுக்கு இந்த மாதத்துலேருந்து எந்த மாதிரியான பலன்கள்லாம் கிடைக்க இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நிறைய நண்பர்கள் பார்க்குறீங்க, ஆனால் யாரும் சப்ஸ்கிரைப் பண்ண தான் மாட்டேங்கிறீங்க. நிச்சயமாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சரி, நம்மளுடைய மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த ஆவணி மாத கிரக நிலையில் 3ல் சூரியன், 2, 3, 4ல் புதன், 4, 5ல் சுக்கிரன், 5ல் குரு, 7ல் சனி பகவானும், 8ல் செவ்வாய் கேதுவும், 2ல் வந்து ராகு பகவானும் இருக்கிறாங்க. இதனால் எந்த மாதிரியான பலன்கள் நம்மளுடைய மிதுன ராசிக்காரங்களுக்கு கிடைக்கிருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். மகிழ்ச்சியான பல சம்பவங்கள் இந்த மாதத்தில் நடக்க இருக்கு. அதே மாதிரி மகிழ்ச்சி தரக்கூடிய நிறைய விஷயங்கள் இந்த மாதத்தில் நம்மளுடைய மிதுன ராசி அன்பர்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி வெளி வட்டாரத்தில் உங்களுடைய மதிப்பும் மரியாதையும் பல மடங்கு உயரும். புதிய முயற்சிகள் அனைத்துமே உங்களுக்கு வெற்றி தரக்கூடியதாக அமையும். அதே மாதிரி எதிர்பார்த்த அளவுக்கு இந்த மாதத்தில் ஓரளவுக்கு பண வரவெல்லாம் திருப்திகரமாகவே இருக்குது. எதிர்பாராத ஒரு அதிர்ஷ்டம் கூட இப்போ உங்களை தேடி வரப்போகுது. அதே மாதிரி அரசாங்க வகையில் நீங்கள் எதிர்பார்த்த ஒரு காரியம் உங்களுக்கு அனுகூலமாக முடிய போகுது. குடும்பத்துக்கு தேவையான பொருளெல்லாம் வாங்கி கொடுத்து ரொம்ப மனமகிழ்ச்சியாக இருப்பீங்க. அதே மாதிரி கணவன் மனைவியிடையே நல்ல ஒரு ஒற்றுமை அதிகரிக்கக்கூடிய மாதமாக இந்த ஆவணி மாதம் 30 நாட்களுமே உங்களுக்கு அமைந்திருக்கு. அதே மாதிரி ஒரு சில பிரச்சனைகள்லாம் இது நாள் வரைக்கும் கணவன் மனைவிக்கிடையே இருக்கும். அதெல்லாம் இப்போ மனம் விட்டு பேசுறதுனால நல்ல ஒரு ஒற்றுமை அதிகரிக்கும். ஒரு சிலருக்கெல்லாம் நீண்ட நாட்களாக குழந்தை பாக்கியம் இல்லாத இருந்தவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு குழந்தை பாக்கியம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி திருமண வயதில் இருக்கவங்களுக்கு இந்த டைமு திருமணம் முயற்சி செய்தீங்க, திருமண வரன் பார்க்கறதுக்காக முயற்சி செய்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு சாதகமான பலன்லாம் கிடைக்கும். வீட்டில் ஏதாவது ஒரு சுப நிகழ்ச்சி வாய்ப்பெல்லாம் இருக்குது. அதே மாதிரி நம்மளுடைய மிதுன ராசிக்காரங்க உறவினர்கள், நண்பர்கள் வீட்டில் விசேஷங்களில் கலந்து கொள்வதற்கான வாய்ப்பு இருக்குது. ஒரு சிலருக்கெல்லாம் வெளி மாநிலங்களில் அல்லது வெளி இடத்துல எங்கேயாவது புகழ்பெற்ற புண்ணிய தலங்களுக்கு சென்று வருவதற்கான யோகம்லாம் நம்மளுடைய மிதுன ராசிக்காரங்களுக்கு இந்த ஆவணி மாதத்தில் அமையும். இதுவரை இருந்த உடல் உபாதைகள், பிரச்சனைகள் அனைத்துமே நீங்கி நல்ல ஒரு முன்னேற்றம், ஆரோக்கியத்தில் நல்ல ஒரு சிறப்பான பலன் இந்த மாதத்தில் கிடைக்கும். வாழ்க்கையிலையும் நல்ல ஒரு முன்னேற்றத்தை இந்த மாதத்திலேயே எதிர்பார்க்கலாம். இது நாள் வரைக்கும் உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் பட்ட கஷ்டங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு திருப்பு முனை நிறைந்த மாதமாக இந்த ஆவணி மாதம் நம்மளுடைய மிதுன ராசி அன்பர்களுக்கு அமைந்திருக்கு.
அலுவலகத்தில் நல்ல உற்சாகமான சூழ்நிலை காணப்படும். அதே மாதிரி பணியில் நல்ல உற்சாகமாக செயல்படுவீங்க. உயர் அதிகாரிகள் உங்களுடைய பேச்சுக்கு, உங்களுடைய ஆலோசனைக்கு உரிய அங்கீகாரம் கொடுப்பாங்க. எதிர்பார்த்த பதவி உயர்வு, ஊதிய உயர்வு போன்ற சலுகையெல்லாம் இந்த மாதத்தில் உங்களுக்கு கிடைக்கும். தொழில் வியாபாரத்தில் எதிர்பார்த்ததை விட விற்பனையில் நல்ல ஒரு லாபம் கூடக்கூடிய வாய்ப்பெல்லாம் இருக்குது. அரசாங்க வகையில் நீங்கள் எதிர்பார்த்த காரியங்கள் அனைத்துமே உங்களுக்கு அனுகூலமாக முடியும். புதிய முயற்சியெல்லாம் வெற்றியாகும். மாத பிற்பகுதியில் சக வியாபாரிகளோட அறிமுகம் கிடைக்கும். அதனாலே என்னமோ உங்களுக்கு நல்ல ஒரு சாதகமான பலன்லாம் இந்த மாதத்தில் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. பற்று வரவில் கூட கொஞ்சம் கவனமாக இருங்க. வரவு செலவெல்லாம் பார்க்கும்போது கொஞ்சம் கவனமாக கையாளுறது ரொம்பவும் நல்லது மிதுனராசி அன்பர்களே. இந்த ஆவணி மாதம் உங்களுக்கு சிறப்பான பலனை பெற்றுத்தரும். அதே மாதிரி நிதி சம்பந்தமான தொழிலில் இருக்கிறவங்க கொஞ்சம் கவனமாக இருங்க. கலைத்துறையை சேர்ந்த அன்பர்களுக்கு இது ஒரு நல்ல வாய்ப்பு. இந்த ஆவணி மாதம் தாராளமாக உங்களுக்கு பண வரவு இருக்கும். பொது நிகழ்ச்சியெல்லாம் கலந்து கொள்வதற்கான வாய்ப்புலாம் நிறைய இருக்குது. ஒரு சிலருக்கெல்லாம் புதிய ஆர்டர் கிடைக்கும். அதே மாதிரி ரசிகர்களிடம் உங்களுடைய செல்வாக்கும் மதிப்பும் நல்ல ஒரு உயர்வாக இருக்கும். மாணவர்கள் மத்தியில் ஒரு மனக்குழப்பத்தில் இது நாள் வரையிலும் மாணவர்கள் இருந்திருப்பீங்க. அவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு மன தெளிவு கிடைக்கும். படிப்புலேயும் கொஞ்சம் கவனமாக படிக்கிறதுனால நல்ல ஒரு சிறப்பான பலன்கள் கிடைக்கும். மற்ற மாணவர்கள் மத்தியில் நல்ல ஒரு மதிப்பும் மரியாதையும் கிடைக்கக்கூடிய மாதமாக இந்த ஆவணி மாதம் அமைந்திருக்கு. அதே மாதிரி உங்களுடைய ஆசிரியரோட ஆலோசனை கேட்டு அதன் பிரகாரம் படிக்கிறதுனால நல்ல ஒரு மதிப்பெண்ணை உங்களால் பெற முடியும். குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு மகிழ்ச்சி தரக்கூடிய மாதமாக இந்த ஆவணி மாதம் அமைந்திருக்கு. ஒரு சிலர்லாம் புதிய ஆடை ஆபரணங்கள்லாம் வாங்கி ரொம்ப மன மகிழ்ச்சியாக இருப்பீங்க. விருந்து விசேஷங்கள்லாம் கலந்து கொள்வதற்கான வாய்ப்பு இருக்குது. அலுவலகத்துக்கு செல்லும் பெண்களுக்கு பல வகையில் அனுகூலமான பதில் இந்த மாதத்தில் கிடைக்கும். அதே மாதிரி இந்த ஆவணி மாதம் 30 நாட்களுமே சிறப்பான பலன்கள் கிடைக்கும். இது நாள் வரையிலும் நீங்கள் பட்ட கஷ்டம், பிரச்சனை எல்லாமே படிப்படியாக குறைந்து உங்களுடைய வாழ்க்கையவே புரட்டி போடக்கூடிய அந்த ஒரு சில சம்பவங்கள்லாம் இந்த மாதத்தில் நடக்கும். அதே மாதிரி இந்த ஆவணி மாதம் அப்படிங்கிறது நம்மளுடைய மிதுன ராசிக்காரர்களுடைய வாழ்க்கையில் ஒரு திருப்பு முனையை ஏற்படுத்தும் அப்படின்னே சொல்லலாம். நல்ல ஒரு அற்புதங்கள்லாம் இந்த மாதத்தில் நடக்க போகுது. உங்களுக்கு அதிர்ஷ்டமான நாட்கள் அப்படின்னு பார்த்தா ஆகஸ்ட் 19, 20, ஆகஸ்ட் 21, ஆகஸ்ட் 22, 23, 28, அதே மாதிரி செப்டம்பர் 1, 4, 5, 9, 15 இந்த நாட்கள்லாம் உங்களுக்கு அதிர்ஷ்டமான நாட்களாக அமைந்திருக்கு. உங்களுக்கு சந்திராஷ்டமம் ஆகஸ்ட் 24, 25 இரண்டு தினங்களும் உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்குது. அன்றைய தினம் நீங்கள் புதிய முயற்சி எதுலேயும் ஈடுபடாமல் இருக்கிறது ரொம்பவும் நல்லது. மேலும் உங்களுடைய வாழ்க்கை இன்னும் சிறப்பாக அமையறதுக்கு செவ்வாய்க்கிழமையில முருகப்பெருமானுக்கு செவ்வரளி பூ மலர் சாத்தி அர்ச்சனை செய்துட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகள், கஷ்டங்கள் அனைத்தும் தீர்ந்து நல்ல ஒரு மனமகிழ்ச்சி பெருகக்கூடிய நாட்களாக வருகின்ற நாட்கள் முழுவதும் உங்களுக்கு அமையும். மறக்காமல் செவ்வாய்க்கிழமை தோறும் முருகப்பெருமானை தரிசிக்கிறத மறந்துடாதீங்க. அதே மாதிரி முருகப்பெருமானை எப்பப்பெல்லாம் மனதில் உங்களால் முடியுதோ முருகப்பெருமானோட ஸ்லோகங்களை தொடர்ந்து சொல்லிக்கிட்டு வாங்க. நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் கூட நீங்கள் தொடர்ந்து இந்த மாதிரி சொல்கிறது ரொம்ப சிறப்பான பலனை பெற்றுத்தரும். சரி, இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் மிதுன ராசிக்காரங்களாக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் யாராவது மிதுன ராசியில் இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் மறக்காமல் இந்த வீடியோவை ஷேர் பண்ணிவிடுங்க. நம்மளுடைய மிதுன ராசிக்காரங்க இந்த ஆவணி மாதம் 30 நாட்களுமே முருகப்பெருமானை வழிபடுறது இன்னும் சிறப்பான பலனை பெற்றுத்தரும். Thank you.